இல்லை ஆன் பண்ணிட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம்.
ம்
எல்லாருக்கும் வந்துட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
ஏன்டா கத்துறீங்க?
இந்த நாள் இனிய நாளாக எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுமா?
ம்
இப்போ வாசலில் பொங்க வைக்க போகிறோம். வீட்டு வாசலில்
சரி மம்மி ட்ரெஸ் ட்ரெஸ் எல்லாம் வச்சுக்கோ.
ஓடிட்டா
வாங்க வச்சுக்கலாம். எல்லாரும் தனித்தனியாக காமிங்க உங்கள் ட்ரெஸ்லாம்
பேஷன் ஷோவா?
ஏய் எல்லாருமே உன் ஃபேஷன்ல காமிச்சுக்கிட்டே வாங்கடா.
ஏ வாடா நீல.
ஃபர்ஸ்ட் ஹைட்டான ட்ரெஸ்ல.
வரிசையா.
ஏய் ஃப்ரே
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தியாசு. ஆ அப்படியே போ, நடந்து அப்படியே போங்க, நடந்து போயிருங்க அப்படியே.
ஃப்ரேமுக்குள்ளே வாங்கடா, அப்படி வாங்கடா, நீங்களே வந்துட்டு போங்கடா.
நீ வாடா அடுத்து, நீ வா,
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, அப்படியே
டேய் போடா.
இங்கே வா, இங்கேருந்து போ.
அப்படியே நடந்துட்டு அப்படியே உள்ள
ஆ அப்படியே நடந்து போ,
இப்படி போ.
நடந்துட்டு அப்படியே இப்படி போயிரு.
நீ வா.
ஆ
நானும் அம்மியும் வந்துட்டு இன்னைக்கு மேட்சிங் மேட்சிங் கட்டியிருக்கோம். போயிருங்க.
போயிரு போயிரு போயிரு. வாடா கத்தி, நீ வாடா, ஸ்டீல வாடா. ஏய்
நானும் வருவேன் ஸ்டைலா.
சஞ்சயோட ட்ரெஸ் காமிக்கல.
வேணாம் வேணாம், நான் ட்ரெஸ் ம் பிளான் பண்ணிட்டேன்.
ஏ வாங்க வாங்க.
எல்லாருமே போடுங்க.
ஏய் வேணாம்
ஏய் பண்ணல பண்ணல நான் சொல்லும் போது
லைட்டா கோல்டன் ட்ரெஸ் கட்டலடா.
காத்து வந்து வெளியில வச்சிருக்கனால ஓவரா அடிச்சிட்டு இருக்கு. ரொம்ப நேரமா வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா வந்துட்டு இன்னும் பொங்கல் பொங்கவே இல்லை.
என்னடா எப்படா இது போட்ட அமிதே?
இப்பதான் பொங்க போகுது.
ஏய்
இப்படி வந்து நில்லு பாப்பா, கொஞ்ச நேரம். கொண்டா பாப்பா, கொண்டா.
ஏய் தட்டி விட்டுறாத எதையாவது.
ஏய் அமிதே எவ்வளவு சைக்கிள் வச்சு ஏய் நான் தான் இங்க நிக்கிறேன்.
அது எடுங்களேன், கரண்டியை மட்டும்.
நான் தான் இங்க நிக்கிறேன். நான் தான் இங்க நிக்கிறோம். நான் தான் இங்க
இல்ல இல்ல விடுங்க விடுங்க, அதுவே பொங்கிடும்.
இந்த அங்கிட்டு வேற ஊத்திடுச்சு.
ஓ ஆமா. ம்
நான் செகண்ட்
ஏ கத்துங்க எல்லாரும்.
பொங்கலோ
ஆ
பொங்கலோ பொங்கல்.
இங்கிட்டு வாமி
ஏண்டா
நீங்க அரிசியை போடுங்க, அரிசியை போடுங்க.
I
போடுவோம் பண்ணி
கொஞ்சம் கொஞ்சம்
love
முதல்ல
எடுத்து முதல்ல நீங்க போடுங்க.
Pongal.
சுத்தி போடணுமா?
இந்த எப்படின்னு சொல்லு பாப்பா.
மொக்கவாய் மொக்கவாய் மொக்கவாயி மொக்கவாய்டா.
ஏ அக்கா இங்க வா, அக்கா போடுற பாருங்க, அதே மாதிரி எல்லாம் போடுங்க.
அடே நெருப்பு போயிடுச்சுடே கண்ணுல. இதுக்கே அப்படின்னா
பக்கத்துல போய் போடு. ஒரு தடவை போடுங்க போதும். வா கார்த்தி, கார்த்தி
அமித் இல்லை இஷ்டத்துக்கு அள்ளி போடாத.
கார்த்தி எவ்வளவு டீசெண்டா போடுறேன். அம்மி ரொம்ப மோசம் அம்மி நீ.
கார்த்தி நடிகன்.
டேய் டேய்
கார்த்தி நடிகன் வாப்பா போடு. சாமி கும்பிடுங்க போட்டு.
ஏய் என்னடா பண்ணுற, உப்பு போகிற மாதிரி போடுக்கிற
டேய்
நீ போதும் அம்மி,
தள்ளுறான், இங்கிட்டு வாடா.
வாடா உப்பு போய் போதியா?
போதும் நீ. ஏஸ் வா. வேற யார் போடல? அம்மா
அம்மி அம்மி கட்டியாக தடுத்து விடாத, ஓரமாக வை.
டேய் நான் போறேன்னு நினைக்கிறேன்.
போடுங்க.
கடைக்குள்ள போய் சாமியெல்லாம் கோட் போடு போடு. எப்படி கோட் எப்படி கோட் பண்றல சாமி சொல்ற மாதிரி
நீங்க போடுங்க.
ம் போடுங்க.
சொல்றடா.
இருங்க, தண்ணியை
சாமி எல்லாம் கோட் பண்ணுறேன்.
குளிச்சாலும் குளிக்கிறாலும் பரவாயில்ல.
பண்ணே இல்லாம போய்கிட்டு பண்ணே பண்ண மாட்டேன். போய் விறகு ஏன் இப்ப இப்படி பண்ற?
அவன் வேணும்னே கிறுக்க மாதிரி பண்ணிக்கிறீங்க.
வரேன்
பொங்கல் வந்துட்டு பொங்கிருச்சு, நல்லா அரிசி போட்டுக்கலாம்.
அடி இந்தாங்க. இது பொங்குறதுக்கு ரொம்ப நேரம், ஒரு வருஷமே ஆயிடும்.
ஒரு வருஷம் ஆயிருமா?
பார்க்கலாமா? ஒரு வருஷத்துக்கு நாங்க செஞ்சு காட்டிட்டோம்.
எப்படியோ பொங்கல் முடியறதுக்குள்ள பொங்கல் சாப்பிடுவோம்.
செஞ்சு காட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
போதும்ப்பா, க்ளோஸ் அப்ல காமிச்சிரு.
வந்தேன். எங்கடா அவன்?
சட்டி ஆடலை,
அந்த அந்த அளவு கொடுத்தாச்சு.
பொங்கணுன்னதே பிடிக்குது நல்லா.
நான் போயிட்டு எங்கடா போற?
ஆமாம்.
தோணலையா?
அது ஒண்ணும் இல்ல, பேசாம நிக்கும். எனக்கு என்னான்னு.
நீங்கள் தேவையானதெல்லாம் எடுத்து வந்து போட்டிருக்கீங்க காலையில எழுந்திரிச்சு.
பாவம்,
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது? போய்
நல்லா கண்ணை கூட திறக்காம வண்டி எடுத்துட்டு இருந்தான்.
இங்கிட்டு வாங்க அம்மி. காலையில ஏழரைக்கு பத்த வச்ச அடுப்பு புகஞ்சு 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 காத்தடிச்சு காத்தடிச்சு. மணி எத்தனைப்ப?
வித்தியாசம் பார்த்து போறியாவே
மணி எத்தனை?
என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு.
ஏன் பாப்பா
மணி
ஒம்பது அஞ்சு
எத்தனை மணிக்கு தெரியுமா நல்லா பிடிச்சி எரியுது? ஒன்பது அஞ்சுக்குதான். ஒன்பது அஞ்சாயிருச்சு.
பொங்குதுரா பொங்குதுரா.
இப்போதான் அடுப்பு நல்லாவே பிடிச்சிருக்கு.
Cheating the boy. ஏய், யாரு சீட்டிங் பண்ண?
ஒரு வழியா
நிக்கிறா. ஏய், சீட்டிங் பண்ற. சீட்டுக்கு பண்ணவே மிகப்பெரிய சீட்டிங்.
இன்னும் அரை மணி நேரத்துல ஆயிருமா?
ம்
அரிசி நல்லா மசிஞ்சு வந்த பின்னாடி தான் வெல்லம் போடணும். இப்போ போட்டோம்னா அப்படியே அரிசி அரிசியா நின்னுக்கும்.
ம்
ஆமாம், அது இல்லாமல் வெல்லம் போடுறது
வாங்க
இது இது இலை வேணும், தேங்காய் வேணுங்கிறது சாமி
ஆமாம், இளங்க
தம்பி வாங்கிட்டு வருவேன்.
கடையில்
இந்த எங்கே நான் வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன்.
நீ எடுப்பில்ல வீடியோ? அதெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டாங்க.
போயிட்டாங்க.
இதுவே தெரியும் கூட இருக்கு.
இப்போ நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
இந்த ஐடியா முதல்ல பண்ணிருக்கலாம். தெருவே வேடிக்கை பார்த்துச்சு, என்ன பண்றாளுங்க அடுப்பை புகைய விட்டுக்கிட்டு அப்படின்னு. ஏன் பாப்பா
ம்
இல்ல.
ஒரு வழியா நம்மளும் பொங்கல் வச்சு சாதிச்சிட்டோம் சாதிச்சிட்டோம்
என்ன வாங்கணும்?
நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா.
ஜெயிச்சிட்டோம்.
என்ன வாங்கணும்? இலை.
நான் தான் ஆன்.
ஆன் பண்ணிட்டேன்.
இந்த ஐடியாவை முதல்ல பண்ணிருக்கலாம்.
ஆமாம், இல்லை போதும், இன்னும் இன்னும் தண்ணி இருக்குல்ல,
தண்ணி கொஞ்சம் ஊத்துவா சரியா இருக்குமா? கொஞ்சம் வேகணும்.
வெந்துருச்சு. கொல கொலன்னு அது ஆகணுங்கிறீங்க.
அந்த கொஞ்சம் வேகணும். வெந்தோடனே மண்டை வெல்லம் போட்டுக்கலாம். வெந்தோடனே மண்டை வெல்லம் போட்டுக்கலாம். நம்ம சாதிச்சிட்டோம்.
அவனு ஏறி போயிட்டானா? போதும், மறுபடியும் அதே அமைக்கிறேன். பொங்கலை மட்டும் க்ளோஸ் அப்பில் காமிச்சிடுங்க, கட் பண்ணிடுறேன். முன்னாடியே போட்டுருவீங்களா என்ன?
எது இதுல இது கொஞ்சம் சோறு வெந்தோடனே போட்டுருவோம்.
முந்திரி இதை
இதுல இன்னும் வேற அது என்னது பேரிச்சம்பழம் வேற போடு.
அப்படியா? ஆமாம், நேற்று அந்த அவன் அவன் கொண்டு வந்தேன்ல, அதில் பேரிச்சம்பழம் இருந்துச்சுல பாப்பா.
ம்.
இது நான் நினச்சி வெல்லம்லாம் போட்டு இதை போடுவோம்னு.
அம்மா வெந்துருச்சான்னு பார்த்து வெல்லத்தை போடு.
அது வெந்துருச்சு சாப்பாடு.
போடுங்க.
இறக்கி நம்ம வச்சோன்னா எவ்வளோ தண்ணி இருந்தாலும் அப்படியே இஞ்சி போயிடும்.
இது மறுபடியும் வெல்லம் போட்டோடனே தண்ணி விடும்ல.
அப்படியே இஞ்சி போயிடும்.
ஆ
ஏ போய் குடுடா.
தெரிஞ்சு வெல்லம் பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
போதும் பாப்பா.
ரொம்ப இனிப்பாகவும் இருக்கக்கூடாதுல்ல.
மறக்காம பின்னாடி உட்காந்துட்டேன்னா நான் இந்த மாதிரி.
எங்க அம்மி ஓடிக்கிட்டே இருக்கீங்க? எங்கிட்ட வாங்க அம்மி. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு பொங்கல்.
கையை மட்டும் லைட்டாக இங்கிட்டு வாடா, வரும் வாடா.
நெய் நெய் மட்டும் ஊற்றுனா.
சரி வா, நம்ம ரெண்டு பேரும் பால் விளையாடுவோமா?
இங்கே வாங்க.
தம்பி
என்ன பண்ண போறீங்க?
நான் விளையாட போறேன்.
என்ன விளாட போறீங்க?
ஃபுட்பால். ஃபுட்பால்.
பா எடுப்பா, நெய் ஊற்றுறேன்.
அண்ணே இந்த வீட்டிலண்ணே இந்த ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோ முடிய போகுது.
போதுமா?
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
போதும் போதும்.
இந்த ஒரு பத்து நிமிஷம்ண்ணே வந்துடுறேண்ணே.
நெய் தூக்கலா ஊற்றுனா ஹல்வா மாதிரி சாப்பிடுவீங்க.
இந்த வேலை இப்போ முடிய போகுது.
ஹல்வா மாதிரி
ம் சரிண்ணே.
கையில் வலிச்சு நெய்யை காமிச்சியா? இங்கே வா காமி பக்கத்தில். நெய் வந்துட்டு நல்லா தூக்கலாக ஊற்றிருக்கு. அப்படியே ஹல்வா மாதிரி பொங்கல் வரணும்னு.
கொண்டாவப்பா. என்ன ஒன்றும் பண்ண வேண்டாம். அப்படியே வை, அப்படியே வை.
ம் போதும். பொங்கல் வந்துட்டு ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. விறகு ஃபுல்லாக பிரித்து விட்டாச்சு.
ம்
அனல்ல இருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அனல்ல இருந்தால் அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக ரெடி ஆயிரும். சாமி கும்பிட்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. காமிச்சிருங்க. பசங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு பொங்கல் கொடுத்துடலாம்.
ம் நீ வா.
கார்த்தி நீ கூப்பிடுயா, நான் என் வாய்ஸ் வெளியே
என்ன பொங்கல் எடுத்து வேணுமா?
நீ கூப்பிடு, என் வாய்ஸ் வெளியில போகல.
இந்த மட்டும் எடுத்துக்கிறேன்.
அது என்ன ரெண்டு இடத்துல
ரெண்டு இடத்துல வச்சிடணும்.
வாழைப்பழத்துங்க தள்ளி வை. அப்படி வைக்கணுமா?
நீங்க சொன்னீங்கல்ல,
அது உங்களுக்கு.
அப்படி வைக்கணுமா?
ம்.
ம் ரெட்டை பொங்கல் வைப்பாங்கல்ல,
ஓ ஆமா, அதுக்கா? சரி சரி.
அதுக்குதான்.
ரெண்டு பொங்கல் வைக்கலாம்னா ரெண்டு ஒரே பொங்கலா ரெண்டு இடத்துல வச்சா ரெட்டை பொங்கலாமா?
ஆமா
ஏ கார்த்தி,
மணி மணி எடுத்துட்டு வரலாம்.
ஏமா
கார்த்தி,
மணி
கார்த்தி, காதுல விழுகாத மாதிரி நடிக்கிறாங்க.
ம்
ஏன்டா இப்படி பண்றீங்க? வாங்கடா, நீங்க தான்டா ஹீரோவே. நில்லுங்கடா எல்லாம் வரிசையா.
இவ்வளவுதானா?
ஈஸியாக தருவாங்கடா.
இவ்வளவுதானா?
நான் அடிக்கிறேன்,
கார்த்தி
ஏ இவங்கிட்டயா கொடுத்தா இவன் அடிச்சுக்கிட்டே இருப்பானே.
நான் அடிக்கிட்டா?
அம்மி அப்படி நில்லு கார்த்தி.
என்னடா டீச்சர் வர்றேன். தேங்காய் தண்ணி வேணும்.
அவங்க சாமி அத்தை
ம்
ஏ அப்படி அடிக்கூடாதா? அப்படி அடிக்க கூடாதா? அப்புறம் எப்படி அடி இப்படி பண்ணணும்? எப்படி எப்படி அடிக்கணும்னு சொல்லு. இப்படி அடி, அடி ஆட்டு. ஆ அப்படிதான். அப்படி இல்ல.
இப்படி பண்றது
வாங்க, நீங்க அந்த மாதிரி பண்ணுங்க.
அந்த மாதிரி பண்ணணுமா?
ஆ
தெரியாதே. அப்படியா?
ஆ
அமித்தே டீ லூசு.
அம்மி வா, கார்த்தி வா, நீ பண்ணு. ஆட்டோ போயிருமாப்பா இதுல?
போயிரும் போயிரும்.
ஆ
ஏய் ஏன்னா எங்க வீட்ல இருக்குது? ஏன்னா இது எங்க வீட்ல இருக்குது?
கார்த்தி போய் எடுத்துட்டா.
எடி போகாது.
டேய் செருப்பா போட்டுக்கிட்டு இங்க வச்சிருவாங்க. அம்மா இங்க முன்னாடி வச்சிடலாம்.
என்னது?
டேய்
இல்ல இங்க வைங்க கொஞ்சம். நீங்க அந்த சட்டியில மட்டும் இது மேல வைங்க.
ஏய் என்னைய தள்ளி
பாப்பா ஒரு செட்டை மட்டும் எடு. ஒரு செட்டு அவங்களுக்கு
ஏன் விடுங்க, இருக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் அதெல்லாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரு செட்டு நீங்க எடுத்துக்கோங்க.
பாப்பா
இது கூட கொடுத்துரு, நம்ம இலைய அப்படியே
அடிச்சிருவேன். இப்படி வயித்துல ஓடுவேன். ஐயோ, உங்க வீட்டுக்கு போயிடுவேன் நேரா.
இலைய நம்ம எடுத்துக்குவோம்.
பாப்போமா? நான் இதோட மண்ணுல அடிச்சா யாழி அக்கா வீட்டுக்கே போயிடுவான்.
இலையோட எடுத்துட்டு வந்தியா? நீ எடுத்துட்டு போகல.
கீழே சிந்திராதா? Thank you.
இந்தா தம்பி, அவனை கூப்பிடு. அம்மியா
நேமி வாடா.
பசங்க சின்ன பசங்க
இது அங்கே வச்சிரு, வீட்டில்
அவன் இங்க இருக்கு.
வாடி என்ன ரோட்ல போட்டு போற?
அவ்வளவுதான் போறேன். என்னது?
ஒரு அரை அரை வாழைப்பழம் பிடிச்சோம்.
அங்கே வை, போகும்போது எடுத்துக்கலாம்.
முத சாப்பிடுட்டு பசங்க.
எனக்கு ஒரே ஒரு வாழைப்பழம் வேணும். ஐ வாழைப்பழம்
ஒரே ஒரு வாழைப்பழம் வேணுமா?
ஏய் தம்பிலா வாங்கடா,
ஃபஸ்ட்டு பொங்கல் சாப்பிட அப்புறமா வாழைப்பழம். வாங்க எல்லாரும் வாங்க.
உட்காந்து சாப்பிட்டு
ரியாசு எல்லாம் வாங்க,
சூடா இருக்குடா. அதான் சொன்னேன்ல சூடா இருக்கும்.
எல்லாம் எல்லாம் வாங்க. இங்கே வந்து கவர் ஆகுங்க வீடியோக்கு.
வாங்கடா டேய் வாங்கடா.
கீழே உட்கார வச்சுக்கோ, உட்கார வச்சுருவோமா?
நீங்க உட்காருடா.
உட்காரட்டுங்களா?
எல்லாம் உட்காருங்க, அப்படி
உட்காந்து சாப்பிடுங்களா?
அதான் எனக்கும் பார்சல்.
உட்காருங்க
அதான் எனக்கும்.
எல்லாரும். வர அங்கே உட்காருங்க வரிசையா, ஊஞ்சல் கிட்ட நிழல்ல நிழல்ல உட்காருங்க கார்த்தி.
நான் வேண்டாம். சாப்பாடு
ம் நல்லா இருக்கு.
எப்படா உட்கார்றது?
நல்லா இருக்கா?
சட்டி
ஸ்பூன்ல சாப்பிட முடியாது, கொதிக்குது.
எனக்கு எனக்கே ஒரு நாள் ஸ்கூல்ல உட்காரும் போது சட்டி தெரிஞ்சிச்சு.
அவங்களே ஆறுனதுக்கு அப்புறம் தான் சாப்பிட முடியும்.
அப்ப உங்களுக்கு மட்டும் தெரியாதா?
கொதிக்குது.
நானும் வரேன், நானும் வரேன், நானும் வரேன், நானும் வரேன்.
உள்ள ஃபேன்ல உட்கார வச்சிட்டா பசங்களை.
இல்லையா?
ஏ தள்ளுடா அமிதே. ஏ சரி பாபு.
அதுக்கு எதுக்கு எடுக்கிறீங்க?
நானே
இல்ல, நான் கொஞ்சமா எடுத்துக்கிறேன்
வேணாம் விடுங்க.
அம்மா நானே.
போதும்.
அப்புறம் என்ன பண்றது? அப்படியே இருக்கட்டும், எடுக்க
அப்புறம் நீனு
அமிதே தள்ளுடா, அமிதே தள்ளுடா.
வேணாங்கன்னே இருக்கட்டும். வேணுங்கிறவங்க போட்டு சாப்பிட்டுக்குவாங்க.
அப்படி செய்யக்கூடாது.
ஆமா,
நம்ம இப்ப வச்சிட்டோம்னா தூக்கிட்டு போயிடணும் வீட்டுக்கு.
ஏ காத்து வீட்டுக்கு போறடா.
தூக்கிட்டு போய் வீட்டுல
அப்ப இத உள்ள எடுத்து வைங்க.
ஏ வாடா சாப்பிட்டு போடா.
அவ்வளவு வேணாம், வேஸ்டா நீங்க.
தண்டி எனக்கு பார்சல்.
பார்சல் வேணுமா தங்கப்புல? இந்த இருக்கு வருது.
ம் வா வீட்டுக்கு போறேனா.
இந்த ஒரு நிமிஷம் இரு.
அப்பன்னா என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு இதுல கொடுத்து விட்டுறணும். போதும் எங்களுக்கு, இது உங்களுக்கு தான்.
சாப்பிட்டு போடா. இங்கே கொஞ்சம் தான் வைக்கிறாங்க. அங்க வயல் நிறைய சாப்பிட தானே போறேன்.
பொங்கல் கஷ்டப்பட்டு காலையில் ஏழரைலேருந்து நைட்டு பத்து மணிக்கு, காலையில் ஏழரைக்கு பற்ற வச்ச அடுப்பு காலையில் பத்து மணிக்கு தான் ரெடி ஆயிருக்கு. கஷ்டப்பட்டு பொங்கலுக்குன்னா மேகி வாசனை வருதான்.
ஒருவேளை நீ மேகி சாப்பிட்டே நான்
யாருக்கு வருது மேகி வாசனை?
எனக்கு எனக்கு வருதா?
ம் அட பாவிகளா, இங்கே பாரு பாப்பா, மேகி வாடை வருதுங்கிறாங்க.
எனக்கு வரல. ஏன் காட்டி ஃபுல்லா ப்ளூ தானே இருக்கும். ஃபுல்லா வேணுமா?
டேய் தம்பி, வீட்டுக்கு கொண்டு வரையா?
ஆ
ஆ
கட்டி எடுத்துட்டு போறா கட்டி.
சட்டியோட எடுத்துட்டு போறியா? கொடுத்துரு கார்த்திக் கொடு.
டேய் நீ வீட்டுக்கு கொண்டு.
நானும்
என்ன கட்டி?
சாப்பிட்டு போ.
ம்
பொங்கல் சூப்பராகவே வந்துருந்துச்சு, ரொம்பவே சூப்பராக. பசங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. இப்போ நானும் சாப்பிட போகிறேன். எல்லாருக்கும் வந்துட்டு தை திருநாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
வாங்க happy Pongal, happy Pongal.
ஏய் கத்தாங்க கத்தாங்க, ரொம்ப கத்தாங்க. போதுமா?
Happy Pongal திரும்ப சொல்லுங்க.
ம்.
Happy Pongal, happy
திரும்ப சொல்றீங்களா?
சரி சொல்லுங்க, திரும்பி சொல்லுங்க, சொல்லுங்க.
ஹாப்பி பொங்கல். வாங்க எல்லாரும் பொங்கல் சாப்பிடலாம்.
ஏய், தமிழ்ல சொல்லுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல் இல்ல, எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சொல்லு கார்த்தி.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லுங்க. இந்த நாள் இந்த நாள் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
மீண்டும் ஒரு வீடியோல பார்க்கலாம்.
மீண்டும் ஒரு வீடியோ பார்க்கலாம். டாடா டாடா பை.
நம்ம நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏய்
மீண்டும் ஒரு வீடியோல பார்க்கலாம்.
டாடா டாடா டாடா
டாடா.
கிடைச்சா?
டாடா.